ஓம் அகத்தீசாய நம. நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய ஆரோக்கியம் வளர்க்கக்கூடிய அற்புதமான இயற்கை சார்ந்த மூலிகை தாவரங்களை பற்றி நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். நமது முன்னோர்கள் அனுபவத்திலே இருந்து வந்த இந்த மூலிகை தாவரங்கள் வீட்டு வைத்தியம் எனவும் நாட்டு வைத்தியம் எனவும் paati vaithiyam எனவும் பிறகு மூலிகை வைத்தியம், பச்சிலை வைத்தியம் எனவும் சித்த வைத்தியம் எனவும் அழைக்கப்பட்டு காலம் காலமாக வளர்ந்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கக்கூடிய மூலிகை தாவரம் ஓமவல்லி. பொதுவாக கற்பூரவல்லி தலை, ஓமவல்லி அப்படின்னு சொல்கிறவங்க குறைவு. இது கற்பூரவல்லி தலை அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகம். ஏனென்றால் ஓம வாசம் இதனுடைய செடியை தொட்டாலே அந்த அளவுக்கு நறுமணம் கொண்ட ஒரு செடி. பொதுவாக இந்த paati vaithiyam, நாட்டு வைத்தியம், வீட்டு வைத்தியம் என்பது இந்த வைத்தியத்திற்கும் பெண்களுக்கும் அதிகப்படியான தொடர்புண்டு. ஏனென்றால் இது வீட்டு வைத்தியம், paati vaithiyam. அவர்களுடைய சமையல் அறையில் சமையல் செய்வது போல ஒரு மருந்தை செய்து அந்த மருந்தை குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருக்குமே கொடுத்து அவர்களுடைய ஆரோக்கியத்தை நன்கு காற்ற ஒரு பெருமை பெண்களுக்கு உண்டு. அவர்கள்தான் அந்த பணியை செய்ததனால் வீட்டு வைத்தியம் ஒவ்வொரு வீட்டிலும் அஞ்சரை பெட்டி அப்படிங்கிற ஒரு பெட்டி, அந்த பெட்டியில் சீரகம், மிளகு, சுக்கு, மிளகு, திப்பிலி, பெருங்காயம் இப்படி நிறைய இருந்தது. இந்த கற்பூரவல்லி எந்த செடி இருக்குதோ இல்லையோ ஒரு சில வீடுகளில் நிச்சயமாக இந்த கற்பூரவல்லியை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது சளி, இருமல், கோழை இவற்றை நீக்கக்கூடிய மூலிகைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆகவே எப்படி ஒரு காய்ச்சலை தணிக்க நிலவேம்பை பயன்படுத்துகின்றோமோ, காமாலை என்றால் கீழா நெல்லியை பயன்படுத்துகின்றோமோ, அதுபோல வேப்ப இலைகள், அம்மை நோய் வந்தால் வேப்ப இலை அரைச்சி பூசு, இதெல்லாம் நம்முடைய பாரம்பரிய அறிவு, நமது நாட்டினுடைய சொத்து.
அந்த பாரம்பரிய அறிவு கொண்டுதான் இது கற்பூரவல்லி எனவும் ஓமவல்லி எனவும் அழைக்கப்பட்டு இது சளி இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய தாவரமாக இனம் காணப்பட்டுள்ளது. நமது முன்னோர்களான சித்தர் பெருமக்கள் இந்த ஓமவல்லி குறித்து அப்படித்தான் அவர்கள் எழுதி வைத்திருந்து அதை அனுபவத்திலும் கண்ட உண்மையாக இருக்கின்றது. பொதுவாக சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருக்குமே இந்த மூலிகை தாவரம் பயன்படும். ஒரு ஓமவல்லி தாவரத்திலிருந்து இப்படி ஒடித்து எடுத்த ஒரு தண்டு பகுதியை ஒருவர் வீட்டிலே கொண்டு போய் மண் தொட்டிலே நட்டு வைத்தால் அந்த பகுதியிலிருந்து அது வளர ஆரம்பிக்கும். இலைகளை பறித்து மருந்தாக பயன்படுத்தி கொண்டு அதனுடைய தண்டை நட்டு வைத்தால் கூட இந்த இனமானது பெருகும். ஆகவே ஒவ்வொரு வீடுகள் தோறும் இந்த ஓமவல்லி இலைகளை பயன்படுத்தலாம். சாதாரணமாக இந்த இலையை பறித்து இப்படி கசக்கி பிழிகின்ற நேரத்திலேயே நமக்கு சாறு வெளிப்படும். இதனை அரைத்து இப்படி பஸ் பசுமையான நிறத்தில் சாறு வெளிப்படும். இந்த சாற்றை இலைகளை தூய்மைப்படுத்தி இந்த சாற்றை சீரகம் மிளகு சேர்த்து குழந்தைகளுக்கு அந்த குழந்தையின் வயதுக்கு தக்கவாறு ஒரு சிறிய தேக்கரண்டி, அரை தேக்கரண்டியோ அல்லது முழு தேக்கரண்டியோ சளி இருமல் கபம் கோழை இருக்கக்கூடிய நேரத்தில் இதனை மருந்தாக பயன்படுத்தலாம். இதனுடைய சாற்றை புகட்டலாம். அவ்வாறு செய்யக்கூடிய நேரத்தில் கோழையானது வெளிப்பட்டு சளி இருமல் கட்டுப்பாடு அடைந்து அந்த குறைபாட்டிலிருந்து மீளுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பொதுவாக சளி இருமல் என்பது அதீத உடல் வெப்பத்தின் காரணமாக தலைப்பகுதியிலே நீர்க்கோர்வை ஏற்பட்டு தலைபாரம், அதனைத் தொடர்ந்து கண்ணை சுற்றிலும் ஏற்படக்கூடிய நீர் அழுத்தம், காது குடைகின்ற தன்மை, மூக்கு அடைப்பு, தொண்டை பகுதியிலே ஒரு செருமல், இவைகள் எல்லாமே தலை நீர்க்கோர்வை ஏற்பட்டு இருப்பதற்கான அடையாளங்கள். சித்த மருத்துவத்தில் பீனிச நோய் என்று கூட சொல்வது உண்டு. இது முற்றிய நிலையிலே ஆங்கிலத்திலே சைனஸ் எனவும் சைனூசைட்டிஸ் எனவும் அழைப்பார்கள். இந்த ஆரம்ப நிலை நீர்க்கோர்வை இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இலையை பறித்து கஷாயமாக செய்து சாப்பிட்டுவிட்டு இந்த இலையை அரைத்து சாறெடுத்து அந்த சாறுடன் சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி ஒரு தைலமாக வைத்து கொண்டு இந்த தலைபாரம் தலை நீர்க்கோர்வை ஏற்பட்ட நேரத்தில் நெற்றி பகுதியில் லேசாக சிறிது சூடு செய்து தடவ அந்த நீரை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டதாக இது இருக்கும்.
ஆகவே சளி இருமல் காலங்களில் சீதளம் அதிகரித்து நம் உடல் குளிர்ச்சி அடைய பார்க்கும். அந்த சமயத்தில் இந்த எண்ணெயுடன் சிறிதளவு கற்பூரம் சேர்த்து கால் பாதத்திலே வைத்து தேய்க்கக்கூடிய நேரத்திலே அந்த உஷ்ணமானது அதிகப்படுத்தப்பட்டு அந்த சீதோஷ்ணமானது உடல் உஷ்ணமானது சமன்படுத்தப்படும், சீதளம் அடைய விடாது. ஒரு சில வீடுகளில் என்ன செய்கிறார்கள், நம்முடைய உணவு முறைகளிலே பலகாரங்கள் என்று வரக்கூடிய நேரத்தில் போண்டா, பஜ்ஜி இப்படி வரக்கூடிய நிலையில் வாழைக்காய் பஜ்ஜி அல்லது வெங்காய பஜ்ஜி அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் இந்த ஓமவல்லி இலைகளை எடுத்து இதிலையும் பஜ்ஜி செய்து சாப்பிடக்கூடிய வழக்கத்தையும் வைத்திருக்கிறார்கள். இது மருந்தாக சாறெடுத்து சாப்பிடுவதை காட்டிலும் இப்படி ஓமவல்லி இலைகளை கடலைமாவு எல்லாம் தயார் செய்து வைத்துக்கொண்டு எப்படி வாழைக்காயை அந்த மாவிலே பிரட்டி நாம் ஒரு பஜ்ஜி செய்து சாப்பிடுகிறோமோ அதுபோல் இந்த ஓமவல்லி இலைகளை எடுத்து அந்த மாவிலே பிரட்டி பஜ்ஜியாக சுட்டும் சாப்பிடலாம். இப்படி கொடுத்தால் குழந்தைகள் எளிமையாக சாப்பிடுகிறார்கள். ஆகவே இது எங்களுக்கு எளிமையாக இருக்கிறது என்றால் அதையும் நாம் பயன்படுத்தலாம். எந்த வகையிலாவது இந்த மூலிகை தாவரங்களை நாம் தெரிந்து அதனுடைய மருத்துவ குணத்தை புரிந்து பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் நமக்கு நன்மை மட்டுமே செய்யும், நம்முடைய ஆரோக்கியத்தை காக்கும், ஆரோக்கிய குறைபாட்டை நீக்கும் தன்மை கொண்டவைதான் பல்வேறு வகையான தாவரங்கள். இந்த தாவரங்கள் அத்தனையுமே நமது முன்னோர்களுடைய அனுபவத்திலே, நமது பாரம்பரியத்திலே, கலாச்சாரத்திலே தொடர்புடையதாக இருக்கின்றது. சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் அவர்களுடைய வல்லமையினால் உணர்ந்து சொன்ன அந்த மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து பயன்படுத்தினால் நல்ல ஆரோக்கியம் வளர்க்கலாம். குறிப்பாக இந்த ஓமவல்லி என்று அழைக்கக்கூடிய இந்த மூலிகை தாவரம் அதனுடைய பயன்பாடு அதிகம் யாருக்கு தேவைப்படும் என்றால் குழந்தைகள் வளரக்கூடிய வீடுகளிலே. அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியமாக வளர வேண்டும் என்றால் ஒரு சாதாரணமாக எல்லோருக்கும் வரக்கூடிய சளி இருமல் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தடுக்க வேண்டும். அந்த வகையில் அந்த ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்ட ஒரு மூலிகை தாவரமாக இந்த ஓமவல்லி இருக்கும். இதனை ஒரு கஷாயமாக செய்தும் பருகலாம். ஒன்றிரண்டு இலைகளை பறித்து ஒரு பாத்திரத்திலே போட்டு அதிலே சிறிதளவு சீரகம், சிறிதளவு மிளகு இதனை சேர்த்து காய்ச்சி சுண்ட வைத்து வடிகட்டி அந்த குழந்தைகளுடைய, சிறுவர்களுடைய, சிறுமியர்களுடைய வயதுக்கு தக்கவாறு ஐந்து மில்லி முதல் முப்பது மில்லி வரை நாம் அந்த அளவை அதிகரித்தும் குறைத்தும் கொடுக்கக்கூடிய நேரத்தில் சளி, இருமல், தலை நீர்க்கோர்வை, தலைபாரம், அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தலைவலி இவைகளையெல்லாம் போக்கி மூக்கடைப்பை நீக்கி நம் முழுமையாக சுவாசிக்க ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடிய நல்லதொரு மூலிகை தாவரமாக இருக்கக்கூடிய இந்த ஓம மல்லி எனவும் karpooravalli எனவும் அழைக்கப்படக்கூடிய இந்த தாவரத்தை ஒவ்வொரு வீடுகள் தோறும் வளர்த்து நம்முடைய ஆரோக்கியத்தை பெருக்குவோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் மற்றொரு தாவரத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.